நமக்காக தூதர்களுக்கு கட்டளையிடுவார். நமக்காக தேவ தூதர்களை ஏற்படுத்துவார். இன்றும் பரலோக காரியங்களையும் தேவதூதர்கள் நமக்கு உதவுவார்கள் என்பதையும் ஆவிக்குரிய அனுபவங்களையும் பலர் நம்புவதில்லை. தயவு செய்து அப்படி இருக்க வேண்டாம். தேவ தூதர்கள் நமக்கு வந்து இப்பொழுதும் என்றென்றும் உதவி கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் தேவதூதர்கள் நம் மத்தியில் இருக்கிறார்கள். அவர்கள் நமக்கு உதவி செய்கிறார்கள். இந்த நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் தொன்னூற்று ஒன்று. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். உன்னதமானவர் நம்முடைய பிதாவாகிய தேவன். அவருடைய நிழலில் நாம் இருக்கும்போது சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவோம். சர்வ வல்லமையுள்ள தேவன் அவருடைய நிழலில் இருப்பதற்கு சமம். உன்னதமானவர் நம்மை மறைத்து கொள்ளும் பொழுது, நம்முடைய தேவன் நம்மை மறைத்து கொள்ளும் பொழுது நாம் பாதுகாப்பாய் இருப்போம். அவருடைய நிழலை நாம் அண்டிக் கொள்ள வேண்டும். அவர் நம்மை நினைத்திருந்தால், அவர் நினைவில், கர்த்தருடைய நினைவில் நாம் இருக்கும்போது அவர் நம்மை தம்முடைய நிழலில் சேர்த்து கொண்டு மறைத்துக் கொள்வார். அவர் அருகிலேயே நம்மை அணைத்துக் கொள்வார். கர்த்தருடைய நினைவுகளில் வாழ்வதே நம்முடைய உயர்ந்த ஸ்தானமாய் இருக்கிறது. கர்த்தருடைய நினைவுகளில் வாழ்வதே நம்முடைய உயர்ந்த ஸ்தானமாய் இருக்கிறது. இந்த உலகத்தில் இருக்கிற ஸ்தானங்கள் எல்லாம் உயர்ந்ததல்ல. கர்த்தருடைய நினைவில் நாம் இருக்கிறோம் என்பதே இந்த உலகத்தை காட்டிலும் பரலோகத்தை காட்டிலும் மிக உயர்ந்த ஸ்தானமாய் இருக்கிறது. அவர் நினைவில் நாம் வாழ வேண்டும். அதற்கு நாம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வழிகளில் நடக்க வேண்டும். அவர் பெரியவர், அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், அண்ட சராசரத்தின் அதிபதி. அவர் நினைவில் வாழ்வது என்பது மிக பெரும் பாக்கியம். அவர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை அவருடைய நிழலில் சேர்த்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் நினைவில் நாம் வாழ்வது, அவருடைய நிழலில் அண்டிக் கொள்வது என்பது மிக பெரும் பாக்கியம். அதைவிட பெரும் பாக்கியம் வேறு என்ன தேவை இருக்கிறது? நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன். அவர் நம் அடைக்கலமாய் இருக்கிறார். அடைக்கலம் என்றால் என்ன?
அடைக்கலம் என்றால் நமக்கு ஒரு ஆபத்து நேரிடும் பொழுது நாம் யாரிடம் போய் எந்த இடத்தில் போய் பாதுகாப்பை தேடி போகிறோமோ அதுதான் அடைக்கலம். நம்மை காப்பாற்றிக் கொள்ளும், நம் ஜீவனையும் நம் ஆத்துமாவையும் காப்பாற்றிக் கொள்ளுகிற, நம்முடைய உயிரை நம்மை காப்பாற்றிக் கொள்ளுகிற ஒரு பெரியவர், நம்மை காப்பாற்றுகிற ஒருவர் இருக்கிறார். அவர்தான் கர்த்தர். அவர்தான் அடைக்கலம். அவரிடம் போய்விட்டால் நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ளலாம். அதனால் அவர் அடைக்கலமாய் இருக்கிறார். அவர் நம் கோட்டையாய் இருக்கிறார். ஒரு மிகப்பெரிய பட்டணம் இருக்கிறது என்றால் அதை சுற்றிலும் கோட்டை இருக்கும். அந்த கோட்டை அந்த அந்த ஊருக்கு, அந்த பட்டணத்திற்கு ஆபத்து நேரிடாமல் பாதுகாக்கும். வீடுகள் இருக்கிறது சாதாரணமாக என்றால் நம் வீடு கட்டும் போது காம்பவுண்ட் சுவர் கட்டுவோம், அந்த மதில் சுவர் கட்டுகிறோம். அது நம் வீட்டை பாதுகாக்கிறது. அது போல கர்த்தரும் நம்மை பாதுகாக்கிறார். நம் எந்தவித ஆபத்தும் நம்மை சூழ்ந்து வரும் பொழுது அது நம்மை தொடாதபடிக்கு குறுக்கே நின்று நம்மை பாதுகாக்கிறவர். அதனால் அவர் நம் கோட்டையாக இருக்கிறார். கர்த்தர் நம் அடைக்கலம், அவர் நம் கோட்டை, அவர் நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன். அவர் அவரை நாம் நம்பி இருக்க வேண்டும். அவரை நாம் நம்பிவிட்டால் போதும், அவர் நம்மை முற்றிலும் முழுமையாய் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். அவர் நம் தேவன், அவரே நம் தேவன். நம் அடைக்கலமாக, நமக்கு கோட்டையாக, நம் நம்பிக்கையாக இருக்கிறவர் நம் தேவன். நம் தேவனையே நாம் நம்பி இருப்போம். நமக்கு எந்த தீங்கும் நேரிடாது. அவர் நம்மை பாதுகாப்பார். கர்த்தர் நம்மை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். வேடனுடைய கண்ணி என்றால் வேடன் என்பவன் வேட்டையாடுகிறவன். மனித ஆத்துமாவை வேட்டையாடுகிறவன் சாத்தான். மனித ஆத்துமாவை பிடித்து கொண்டு போய் நரகத்தில் போட வேண்டும் என்பதே அவன் நோக்கம். வேடனுடைய கண்ணி என்பது அவன் நரகத்திற்கு நம்மை அனுப்பும்படியாக நம்மை பாவம் செய்ய வைக்க பார்ப்பான். பாவம் செய்வதற்கு அவன் செய்யும் காரியம், நாம் பாவம் செய்ய மாட்டோம், ஆனால் நம்மை பாவம் செய்ய தூண்ட வேண்டும் என்றால் நமக்குள் இச்சையை உண்டு பண்ணுவான். அதுதான் கண்ணி. வேடனுடைய கண்ணி என்பது பாவ இச்சையை குறிக்கும். சாத்தான் இச்சையை காட்டி நம்மை பாவம் செய்ய வைக்க பார்ப்பான். அதிலிருந்து கர்த்தர் நம்மை காப்பாற்றுவார். இச்சையை அவன் தூண்டும் பொழுது கர்த்தருடைய வசனம், அவருடைய வார்த்தை நமக்குள் வந்து நம்மை பாதுகாக்கும். அவரே நம்மிடம் வந்து நம்மை முழுமையாய் பரிசுத்த ஆவியானவர் நம்மை ஆட்கொண்டு பாவம் செய்யாதபடிக்கு, பாவம் செய்து நரகத்தில் போய் நாம் அழிந்து விடாதபடிக்கு நம்மை பாதுகாப்பார். இதுதான் வேடனுடைய கண்ணிக்கு அவர் நம்மை தப்புவிப்பது.
பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். சாத்தான் பாவம் செய்ய வைப்பான். அந்த பாவம் செய்வதற்கு இச்சையை பயன்படுத்துவான். இச்சையை தூண்டி பாவத்தை செய்ய வைத்து ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தில் இந்த காரியங்களை எல்லாம் ஏவாள் அம்மாவுக்கு அவன் செய்கிறான். அங்குதான் ஆதாரம் இருக்கிறது. இப்படி இச்சையை தூண்டி அந்த பழத்தை பார், அப்படி இருக்கிறது இப்படி இருக்கிறது என்று பேசினான். அதுபோல நமக்கும் பாவ காரியங்களில் இந்த உலகத்தில் இருக்கிற பாவத்தில் இருக்கிற ஒரு கவர்ச்சியை நமக்கு காட்டுவான். இது பார் இப்படி இருக்கிறது, இந்த பணத்தை நீ சுலபமாக சம்பாதித்து விடலாம், இந்த பாவத்தை நீ இன்பமாக செய்யலாம், இந்த பாவத்தை நீ சுகமாய் இருக்கும், இதை நீ செய்யலாம் என்று பாவத்தை கற்றுக் கொடுக்க இச்சையை தூண்டுவான். இச்சையை தூண்டி பாவத்தை செய்ய வைத்து அந்த பாவத்தை நிமித்தம் நம்மை கொள்ளை நோய்க்கும் பட்டயத்துக்கும் பஞ்சத்திற்கும் கர்த்தருடைய கரங்களால் நாம் அடிபடுவதற்கு அவன் ஏற்பாடு செய்வான். இஸ்ரவேல் ஜனங்களை ஆதியிலே அப்படித்தான் செய்தான். அவன் இப்படிப்பட்ட காரியங்களை அவன் செய்வான். இந்த துன்பத்திலிருந்தெல்லாம் கர்த்தர் நம்மை காப்பாற்றி விடுவார். அவர் வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் நம்மை தப்புவிப்பார். அவன் செய்ய தூண்டுகிற பாவத்திலிருந்து நம்மை விடுதலையாக்குவார். பாவத்தில் விழுந்து விடாதபடிக்கும் நம்மை காப்பாற்றுவார். இந்த பாவத்தின் தண்டனையான கொள்ளை நோய், பட்டயம், பஞ்சம் போன்ற காரியங்களில் இருந்தும் அதில் நாம் அழிந்து போகாதபடிக்கு நம்மை நம்மையும் நம் ஜீவனையும் நம் ஆத்துமாவையும் அவர் காப்பாற்றுவார். அவர் தமது சிறகுகளாலே நம்மை மூடுவார். அவருடைய திருக்கரங்களால் நம்மை மூடி மறைத்துக் கொள்வார். அவர் நம்மை பாதுகாப்பார். பறவைகள் தன் மழை அதிகமாய் பெய்யும் போது தன்னுடைய சிறு சிறு குருவிகள் இருக்கும். அந்த குருவிகளை தன்னுடைய குழந்தைகளை அது பாதுகாப்பதற்காக அது அப்படியே தன் சிறகுகளை மூடி மழையில் நனையாதபடி பாதுகாத்துக் கொள்ளும். அதுபோல கர்த்தரும் தம்முடைய திருக்கரங்களால் நம்மை எல்லா பாவத்திற்கும் தீங்குக்கும் மூடி மறைத்துக் கொள்வார். அவர் நம்மை பார்த்து கொண்டே இருந்து கவனித்துக் கொண்டே இருந்து நம்மை பாதுகாத்து தீமைக்கு நம்மை விலக்கி காத்துக் கொள்வார். அவர் தமது சிறகுகளால் நம்மை மூடிக்கொள்வார். அப்பொழுது துன்பம் நம்மை தாக்காது. அவர் செட்டைகளின் கீழ் நாம் அடைக்கலம் புகுவோம். அவரை அண்டிக் கொள்வோம். அவர் வார்த்தைகளின்படி நடப்பதே அவருடைய செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவது. கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதை நாம் செய்து நடப்பதுதான் கர்த்தரை அண்டிக் கொள்வது, அவரை அடைக்கலமாய் சேருவது. அவருடைய சத்தியம் நமக்கு பரிசையும் கேடகமுமாய் இருக்கிறது. யுத்தத்திற்கு போகிறவர்கள் கேடகம், பரிசை இதெல்லாம் வைத்துக் கொள்வார்கள். அது நம்மை பாதுகாப்பதற்காக. எதிரிகள் அம்போ ஈட்டியோ நம்மேல் எய்யும் பொழுது அதை தடுப்பதற்காக பயன்படுத்தும் ஆயுதங்கள் தான், பொருட்கள் தான் இவை. கேடகம் ஆயுதங்கள் அல்ல, அவைகள் பொருட்கள். அந்த கேடகம், பரிசை என்பது மறைத்துக் கொள்வதற்காக பயன்படுத்தப்படுகிறது.
அது மனிதனுக்கு, நமக்கு அது எது பரிசை, எது கேடகம் என்றால் சத்தியம். கர்த்தருடைய வார்த்தையாகிய வசனம் நம்மை பாதுகாக்கிறது. அந்த வசனத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதுதான் மேன்மை. கர்த்தர் நமக்கு வசனத்தை கொடுத்து நம்மை பாதுகாக்கிறார். நம்மை பாதுகாத்து கொள்ள நமக்கு அவர் கொடுத்திருக்கிற ஆயுதம் தான் வேத வசனம். அதை எடுத்து நாம் பயன்படுத்தி வேத வசனத்தை கற்றுக்கொண்டு அதன்படி நடக்கும்போது தீமைக்கு விலகி பாவத்திற்கும் கொடிய வாழ்க்கையின் பாடுகளுக்கும் நம்மை தப்புவித்துக் கொள்ளலாம். அதற்கு அதற்கான வழிதான் இவைகள். அதற்கான வழிதான் சத்தியம். அந்த சத்தியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும், பயங்கரங்கள் இரவில் உண்டாகும், திடீரென்று நடக்கும். இரவு நேரங்களில் பயங்கரங்கள் ஏற்படும். பகலில் பறக்கும் அம்புகள். இரவில் உண்டாகும் பயங்கரம் என்பது இரவில் ஏற்படுகிற துன்பங்கள். பல நோய்கள் இரவில் தொற்றிக் கொள்ளும். வெயில் இல்லாத நேரத்தில் தொற்று நோய்கள், கொள்ளை நோய்கள் போன்றவை ஏற்படும். அதிகம் பரவுகிற நேரமாய் இருக்கு. அப்படி பட்ட பயங்கரங்களில் இருந்து கர்த்தர் நம்மை காப்பாற்றுவார். பகலில் பறக்கும் அம்பு, பகலில் ஏற்படுகிற தாக்குதல்கள், நம் எதிரிகள் நம்மை வீழ்த்துவதற்காக செய்யப்படும் பலவிதமான சோதனைகள், பல எதிர்ப்புகள் போன்றவைகள் நமக்கு ஏற்படுத்துகிற, நமக்கு எதிராக எழும்புகிற எல்லா ஆயுதங்களும், மனிதர்களாக இருக்கலாம், அவர்களுடைய வார்த்தைகளாக இருக்கலாம், அவர்களுடைய செயல்களாக இருக்கலாம். எந்தவித தீங்கும் நமக்கு ஆபத்து தான். அப்படிப்பட்ட ஆபத்துகள் தான் பகலில் பறக்கும் அம்பு. அம்புகள் நம்மை தாக்காதபடி அவர் நம்மை காப்பாற்றுவார். இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்பிற்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும். கொள்ளை நோய்கள் அதிகமாய் பரவுவது இரவு நேரங்களில். ஏனென்றால் வெயில் அதிகம் இல்லாத நேரத்தில் நோய் கிருமிகள் அதிகமாய் பரவும் வாய்ப்பு உண்டு. குளிர்ந்த நேரத்தில் காற்றில் பரவுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். மத்தியானத்தில் உண்டாகும் சங்காரத்திற்கும் பயப்படாதிருப்பாய். இப்படி மத்தியான நேரத்தில் சங்காரம் உண்டாகும். பேரழிவுகள் மத்தியானத்தில் ஏற்படும். அதாவது இந்த காரியத்தை பல விதங்களில் நாம் ஆஹ் புரிந்து கொள்ளலாம். இரவு பயங்கரம், இப்படி மத்தியானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காலத்தை வைத்து இன்னொரு பரிமாணத்திலும் நாம் பார்க்கலாம். கொள்ளை நோய்கள் இரவில் உண்டாகும், பயங்கரங்கள் இரவில் உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரவு என்பது உபத்திரவ காலத்தை குறிக்கிறது. இன்னொரு பொருளும் உண்டு. உபத்திரவ காலத்தில் ஏற்படுகிற கொள்ளை நோய்கள், பஞ்சங்கள், பயங்கரங்கள், கர்த்தருடைய நியாய தீர்ப்புகள் பூமியில் ஊற்றப்படும் போது மிகப்பெரிய எகிப்தியர்கள் வாதையை அனுபவித்தது போல இந்த பூமிக்கு பலவிதமான வாதைகள் வரும் உபத்திரவ காலத்தில். இதுதான் இரவு என்று சொல்லப்படுகிறது. அதிலிருந்து நாம் காக்கப்படுவோம். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடந்து வாழ்கிறவர்கள் காக்கப்படுவார்கள். மத்தியானத்தில் பாழாக்கும் கொள்ளை நோய், அதாவது மத்தியானம் என்று சொல்லப்படும் பொழுது உபத்திரவ காலத்திற்கும் பகல் நேரங்களில் உண்டாகிற, அதாவது உபத்திரவ காலத்திற்கு முன்பாக பகல் நேரத்தில் உண்டாகிற சங்காரம் சங்காரம் உண்டாகும். மிகப்பெரிய பேரழிவுகள் ஏற்படும். திடீரென்று சுனாமி வருவது, வெள்ளம் வருவது, ஆஹ் திடீரென்று அதிக உஷ்ணமான வெயில் அதிகம் வருவது, அனல் காற்று அடிப்பது, இதனால் பலர் இறப்பது போன்ற காரியங்களை இன்றும் நாம் கவனித்து வருகிறோம், நடந்து கொண்டிருக்கிறது பூமியில். இப்படிப்பட்ட காரியங்களுக்கும் அது எந்த நேரத்தில் வந்தாலும், எந்த காலத்தில் வந்தாலும், எப்படிப்பட்ட தீமையாய் இருந்தாலும் எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் நம்மை காப்பாற்றுவார். அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவரை அண்டிக் கொண்டால் நாம் முழு பாதுகாப்பையும் பெற்றுக் கொள்ளலாம். அது எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும், எந்த விதமான வாதைகளாக இருக்கட்டும், எந்த வித வேதனையா இருக்கட்டும், எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். அப்படிப்பட்ட தீமைக்கு நாம் பயப்பட தேவையில்லை. கொள்ளை நோய்க்கோ பயங்கரத்திற்கோ எந்தவித தீமையான காரியங்களுக்கோ நாம் பயப்பட தேவையில்லை. எது வந்தாலும் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், அவர் நம்மை பாதுகாப்பார் என்று தைரியமாக இருக்கலாம். கொரோனா வந்தது வந்த பொழுது கூட அப்படித்தானே இருந்தோம். அதுபோல் உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் பக்கத்தில் ஆயிரம் பேர் வந்து உன்னை எதிர்த்தாலும் சரி, பத்தாயிரம் பேர் வந்து உன்னை எதிர்த்தாலும் சரி, எதுவும் உன்னை தொட முடியாது. ஆயிரம் பேர் வந்தாலும் உன்னை தொட முடியாது, பத்தாயிரம் பேர் வந்தாலும் உன்னை தொட முடியாது என்று கர்த்தர் நம்மை குறித்து சொல்லுகிறார். கர்த்தருடைய பாதுகாப்பு நமக்கு வந்துவிட்டது என்றால் ஆயிரம் பேர் என்ன, பத்தாயிரம் பேர் என்ன, யார் வந்தாலும் நம்மை தொட முடியாது, நமக்கு தீங்கு செய்ய முடியாது. அவர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். அந்த காரியங்கள், அந்த துன்பங்கள் எல்லாம், அவர்களெல்லாம் வருகிறார்கள் அல்லவா நம்ம எதிரிகள், அதையெல்லாம் நம் கண்களால் பார்ப்போமா? நம் கண்களால் மாத்திரம் அதை பார்த்து விட்டு, கண்களால் பார்த்து மட்டும் இருப்போம். துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். நம் கண் முன்னே நம் கண் முன்னே துன்மார்க்கமாய் நம்மை நிந்தித்து வேதனைப்படுத்தி நமக்கு விரோதமாய் செயல்பட்டு நமக்கு கொடுமை செய்து நம்மை பாடுபடுத்தின பலருடைய நிலைமை துன்மார்க்கருக்கு வரும் பலனை நம் கண்களால் காணும்படி கர்த்தர் செய்வார். அவர்கள் படும் பாடுகளை, அவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற அடிகளை நம் கண்களால் நாம் பார்ப்போம். நமக்கு விரோதமாய் எத்தனை பேர் வேண்டுமானாலும் வரட்டும், நாம் கர்த்தருடைய வழியில் நடக்கிறோம், நீதியின் பாதையில் நடக்கிறோம், கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருக்கிறோம். அவருடைய வார்த்தையை கேட்டு நாம் நடக்கும் பொழுது அதன் நிமித்தமாக நாம் கர்த்தருடைய பிள்ளை என்ற காரியத்தினால் அவர்கள் நம்மை எதிர்த்து பத்தாயிரம் பேர் வந்தாலும் ஆயிரம் பேர் வந்தாலும் எத்தனை பேர் வந்தாலும் அவர்களுக்கு வரும் பலனை, துன்மார்க்கருக்கு வரும் பலனை நீ காண்பாய், கண்ணால் நீ பார்ப்பாய், அவர்களை நான் அடிப்பதை நீ கண்ணால் பார்ப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்கள் செய்த தீமைக்கு நான் கொடுக்கும் பலனை உன் கண்கள் காணும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படியே செய்தும் இருக்கிறார். எனக்கு அடைக்கலமாய் எனக்கு பாதுகாப்பாய் இருக்கிற கர்த்தரையே கதி என்று நான் இருந்தேன், தாபரமாக கொண்டேன், அவரையே நான் அண்டிக் கொண்டேன். அப்படிப்பட்ட எனக்கு, அப்படி நான் கர்த்தரையே அண்டிக் கொண்டதினால், அவரையே நான் நம்பி விட்டதினால் பொல்லாப்பு எனக்கு நேரிடாது, வாதை என் கூடாரத்தை அணுகாது. பொல்லாப்பும் நமக்கு வராது. அப்படி என்றால் பொல்லாதவனான சாத்தானின் செயல்கள், தீமை நம்மை நெருங்காது. வாதை நம் கூடாரத்தை அணுகாது, வாதை நம் வீட்டிற்கு வராது. கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். அவர் நமக்கு காவலாய் பாதுகாத்திருப்பார். நம்முடைய வழிகளில் எல்லாம் நம்மை காக்கும்படிக்கு, நாம் போகும் இடமெல்லாம் நம்மை பாதுகாக்கும்படியாக கர்த்தர் நமக்காக தூதர்களுக்கு கட்டளையிடுவார். நமக்காக தேவ தூதர்களை ஏற்படுத்துவார். இன்றும் பரலோக காரியங்களையும் தேவதூதர்கள் நமக்கு உதவுவார்கள் என்பதையும் ஆவிக்குரிய அனுபவங்களையும் பலர் நம்புவதில்லை. தயவு செய்து அப்படி இருக்க வேண்டாம். தேவ தூதர்கள் நமக்கு வந்து இப்பொழுதும் என்றென்றும் உதவி கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் தேவதூதர்கள் நம் மத்தியில் இருக்கிறார்கள். அவர்கள் நமக்கு உதவி செய்கிறார்கள். இந்த வசனம் அதான் சொல்லுகிறது. கர்த்தரை நாம் அண்டிக் கொண்டு அவருக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பிரியமாய் நாம் நடக்கும் போது, அவரை நாம் நம்பிவிட்ட பொழுது அவர் தம்முடைய தூதர்களை அனுப்பி நாம் போகும் போதும் வரும் போதும் நாம் போகிற எல்லா இடங்களிலும் நமக்கு பாதுகாப்பு உண்டாகும்படி தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு நமக்காக தூதர்களை அனுமதித்து வைத்திருக்கிறார். மிகப்பெரிய ஆஹ் தேசத்தின் தலைவர்கள், மினிஸ்டர்கள், சிஎம், பிஎம் போன்றவர்களுக்கு அதிகாரிகள் எப்பொழுதும் கூட இருந்து பாதுகாத்துக் கொள்வார்கள். செக்யூரிட்டி சர்வீஸ், பிளாக் ஹேட் என்றெல்லாம் சொல்வார்கள். அப்படியாக பலர் இருப்பார்கள், பாதுகாத்துக் கொள்வார்கள். அதுபோல கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு, நாமெல்லாம் ராஜாக்கள் அல்லவா, ராஜாவின் பிள்ளை அல்லவா, அதனால் நமக்கும் கர்த்தர் அதே போல தேவ தூதர்களை நமக்கு பாதுகாப்புக்கு நியமிப்பார். தேவ தூதர்கள் வந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வார்கள். பொல்லாத ஆவிகளிடத்திலிருந்தும் பொல்லாத மனிதர்களிடத்திலிருந்தும் எந்தவித பொல்லாங்கும் நம்மை நேரிடாதபடிக்கு நம் ஜீவனையும் நம்மையும் காப்பாற்றும்படியாக அவர்கள் நம்மை பாதுகாத்துக் கொள்வார்கள். நாம் போகும்போதும் வரும்பொழுதும் நம்முடைய பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் தம்முடைய கைகளில் நம்மை ஏந்தி கொண்டு போவார்கள்.
நம் வாழ்க்கையில் வருகிற இடறுதல்கள், போராட்டங்கள், ஏதாவது திடீரென்று வரும் ஆபத்துகள் போன்ற காரியங்களில் நாம் பாதிக்கப்படாதிருக்கும்படியாக அப்படிப்பட்ட துன்பம் வரும்போது தேவதூதர்கள் வந்து நம்மை பாதுகாத்து விடுவார்கள். நாம் சாலையில் நடந்து சென்று கொண்டிருக்கிறோம். திடீரென்று ஒரு வாகனம் வருகிறது, நம்மை தாக்க வருகிறது. நாம் கவனிக்காமல் சென்று விடுகிறோம் என்றால் அந்த நேரத்தில் நமக்கு ஆபத்து நேரிடாதபடிக்கு நம்மை அறியாமல் நாம் தவறு செய்யும் பொழுது தேவதூதர்கள் வந்து நம்மை காப்பாற்றி அப்படிப்பட்ட ஆபத்திலிருந்து காத்து கொள்வார்கள். இதுதான் தேவதூதர்களின் பாதுகாப்பு. கர்த்தர் நமக்கு கொடுக்கிற பாதுகாப்பாய் இருக்கிறது. நம் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் நம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள், நம்மை பாதுகாத்துக் கொள்வார்கள். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பாலசிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய சிங்கம் வந்தாலும் சரி, மிகப்பெரிய பாம்பு வந்தாலும் சரி, அவைகளையெல்லாம் மிதித்து போட்டுவிட்டு நாம் தைரியமாய் செல்ல முடியும். கர்த்தர் அந்த அளவுக்கு நம்மை பாதுகாப்பார். அது வாழ்க்கையில் ஏற்படுகிற துன்பங்கள் எதாக வேண்டாம் வேண்டுமென்றாலும் நிஜமான சிங்கமே வரட்டும், நிஜமான ஒரு பாம்பே வந்தாலும் சரி, நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. அதை நாம் வென்று விடுவோம். அதே போல ஒரு வாழ்க்கையில் வருகிற போராட்டங்கள் அப்படி பெரியதாக இருந்தாலும் சரி, அதையும் நாம் வெற்றி பெற முடியும். ஒரு பெரிய வியாதியாக இருக்கலாம், எது வந்தாலும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. கர்த்தர் எல்லா விதத்திலும் நம்மை பாதுகாப்பார். ஏதாவது பணப்பற்றாக்குறை, கடன் சுமை, போராட்டங்கள், மனிதர்களால் வரும் துன்பங்கள், வழக்குகள், வாதுகள், எதுவாக இருந்தாலும் சரி, எவ்வித இருளின் கிரியைகள், எந்தவித துன்பமாய் இருந்தாலும் சரி, ஒன்றும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. நாம் கர்த்தரை அடைக்கலமாய் நம்பி, அவரையே நம்பி நாம் வாழ்ந்து அவருக்கு கீழ்ப்படிந்திருந்தால் போதும். எல்லாவித பாதுகாப்புகளும் நமக்கு வந்து நம் நம்மை தோற்கடிக்கவோ நம்மை வீழ்த்தி விடவோ யாராலும் முடியாது. கர்த்தர் நம் காவலாயிருப்பார். நம்மை முழுமையாய் பாதுகாத்துக் கொள்வார். அவர் பறவையை போல சிறகுகளால் நம்மை மூடி மறைத்து விடுவார். எந்த துன்பமும் நம்மை தொட முடியாது. பாலசிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். நமக்கு எதிரே வருகிற எல்லா வித தீமைகளையும் சத்துருக்களையும் நாம் கால்களால் மிதித்து போட்டுவிட்டு போவோம். இந்த காரியம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்தார். அவர் மனித அவதாரத்தில் சிலுவையில் நமக்காக பலியாகும் போது பாலசிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் வலு சர்ப்பத்தை மிதித்து போட்டார். கர்த்தரே இதை செய்தார். அதனால் இன்று நாமும் ஜெய கிறிஸ்துவின் பிள்ளைகளாக நாம் அவரை அவரை போல வெற்றி பெற நமக்கும் ஆண்டவர் அந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். அவருடைய நாமத்தின் வல்லமையை நமக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய நாமத்தையே நமக்கு கொடுத்திருக்கிறார். சாத்தானை அழிக்கும் ஆயுதம் என்பது கர்த்தருடைய நாமம், வேத வசனம், கர்த்தருடைய ரத்தம். இப்படியாக நாம் சாத்தானை அழித்து போட முடியும். அந்த வல்லமை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எடுப்போம் ஆயுதத்தை, பயன்படுத்துவோம். நம் பரம தகப்பனின் சுதந்திரத்தை நாம் அனுபவிப்போம். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால், அவன் என்னையே நம்பி, என்னை என்னிடத்தில் ஆசையாய் பாசமாய் என்னையே நம்பிக்கொண்டு என்மேல் மிகவும் ஆசையாய் இருப்பதினால் அவனை நான் விடுவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
நம்மை பார்த்து அவர் சொல்லுகிறார், அவள் என்னிடத்தில் ஆசையாய் இருக்கிறாள், என்னிடத்தில் பாசமாய் இருக்கிறாள், என்னையே நம்பியிருக்கிறாள் என் மகள், அவளை நான் விடுவிப்பேன், அவளை நான் விடுதலையாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். நாம் கர்த்தருடைய நாமத்தை அறிந்திருக்கிறோம், அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம், அவருடைய நாமத்தை தொழுது கொள்கிறோம், அவரையே நம்பி இருக்கிறோம். அவர் நாமம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, நமக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர் பெயர் இயேசு கிறிஸ்து என்ற நாமம் நமக்கு தெரிந்திருக்கிறது. அதனால் அவர் நம்மை உயர்த்தி வைப்பார். அவருடைய பிள்ளைகள் அல்லவா? அவருடைய பிள்ளை என்றால் அந்த அந்தஸ்தில் இருக்க வேண்டும் அல்லவா? அப்பொழுதுதானே கர்த்தருக்கு மகிமையாய் இருக்கும். அதனால் நம்மை உயர்த்தி வைத்து அழகு பார்ப்பார். கர்த்தர் மிகவும் நல்லவர், நிச்சயம் நம்மை உயர்த்துவார். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். நமக்கு என்ன தேவை என்றாலும் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். அப்பா அப்பா என்று நாம் கூப்பிடும் பொழுது கர்த்தர் நமக்கு மறு உத்தரவு தருவார், பதில் தருவார். நிச்சயம் அவர் நமக்கு பதில் தருவார். நாம் கூப்பிடும் பொழுது அவர் பதில் பேசுவார். நம்மோடு பேசி நம் கேட்பதை, நம்முடைய எண்ணங்களை அவர் ஏற்றுக்கொள்வார். நம் விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டு நமக்கு பதில் தருவார், நிச்சயம் தருவார். ஆபத்து நேரத்தில் கர்த்தரை நம்பி இருக்கிற நமக்கு ஆபத்து நேரிட்டால் அந்த நேரத்தில் கர்த்தர் வந்து அந்த ஆபத்திலிருந்து நம்மை தப்பு வைத்து விடுவார். அந்த ஆபத்திலிருந்து நம்மை காப்பாற்றிவிட்டு நம்மை கனப்படுத்துவார். நமக்கு மரியாதை உண்டாகும்படி, மற்றவர்கள் நம்மை நிந்தித்தவர்கள் நம்மை மதிக்கும்படியாக, பலர் நம்மை மதிக்கும்படியாக, மரியாதை கொடுக்கும்படியாக உயர்ந்த ஸ்தானத்தில் நம்மை உயர்த்தி வைப்பார், நம்மை கனப்படுத்துவார். கர்த்தர் அவ்வளவு நல்லவர். அவர் நம்மை உயர்த்தி வைத்து அழகு பார்ப்பார். அவர் மிகவும் நல்லவர். கர்த்தர் நல்லவர். அவர் அன்பு பெரியது, அவருடைய கிருபை பெரியது, அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது. நீடிய சாந்தமுள்ள நம் தேவன் நம்மை காப்பாற்றி நம்மை வழி நடத்துகிறார். அவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொண்டு அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய பிள்ளைகளாக வாழ்ந்து முடிப்பதே சிறந்த வாழ்வு. அதுதான் வாழ்வு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.